ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாசிப்பருப்பு குழம்பு எப்படி நம்ம ஈஸியாக வீட்டில் நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு குழம்பு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வைக்கிற ஸ்டைலில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நம்ம வந்து 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 250 கிராம் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், மிளகு ஜீரகம் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 முழு பூண்டு தோலை உரித்து வச்சுருக்கேன், 1 கப் சின்ன வெங்காயம். இதை நம்ம வந்து சுத்தமான ஒரு குக்கர் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதில் நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழுவி வச்ச பாசிப்பயிறு, கழுவி வறுத்து வச்ச பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், இதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து எடுத்து 1 கப் அளவு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 முழு பூண்டை வந்து தோல் உரித்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 4 பச்சை மிளகா வந்து கீராமல் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கீர்னா இதில் இருக்கக்கூடிய காரம் எல்லாமே வந்து இதில் ஆட் ஆயிரும், அதனால் ரொம்ப காரம் எடுத்துக்கும். நான் வந்து ரொம்ப காரமான பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதனால் நம்ம கீராமல் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவைக்களவான நம்ம மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு சொம்பு அளவுக்கு, அதாவது 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 லிட்டர் தண்ணி ஊற்றினா இதை வந்து நம்ம வேக வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வேக வச்சிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ இதில் வந்து பொங்கி நம்ம வந்து குக்கருக்கு மேலே வராது இருக்கிறதுக்கோசரம் நம்ம வந்து 1 ஸ்பூன் ஆயில், அதாவது சமையல் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டுறலாங்க. பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் 5 விசில் நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக போட்ட பருப்பு ஆவி பறக்க பறக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம ஊற்றிக்கலாம் வாங்க. இப்போ இந்த பாசி பருப்பை எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு, அதுவும் ரொம்ப சிம்பிள் தான், எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பெரிய சட்டி வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்குது. இதில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம்.
4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இந்த ஆயில் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ஹீட் ஆகட்டும். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், மிளகு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், தேவையான அளவு வரமிளகா, இது வந்து நான் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க பெருங்காயம் AMS கூட்டு பெருங்காயம் நான் வந்து பிராண்ட் எடுத்திருக்கேன். இதுதான் நான் எப்பயுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா ஹீட் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா தாளிஞ்சிருச்சு. இப்போ மிளகு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஜீரகம் ஆட் பண்ணோம்னா வரமிளகா ஆட் பண்ணோன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதும் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் ஆட் பண்ணதும் இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பை நம்ம ஊற்றியாச்சு. இப்போ கிண்டிக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நம்மளுக்கு எந்த மசாலாவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையானோன்னா இவ்வளோ வேணாலும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக ரெடியாக இருக்குது. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிண்டிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லா சுட சுட சாதம், நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நம்ம இந்த பருப்பு குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சாப்பாடு கூட, அதாவது ஒரு பருக்க சாப்பாடு கூட வீண் பண்ண மாட்டாங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு ஒரு வயசு குழந்தையிலேருந்தே நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதை பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், லைட் கொஞ்சம் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பரான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பாசிப்பருப்பு தாலுன்னு எங்கள் வீட்டில் நாங்கள் சொல்லுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் இந்த நான் வச்ச பருப்பு குழம்பு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.